வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கைரேகை சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது இதில் உள்ள ரேகைகளை பொறுத்தும் நம் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியும் என்று கூறுகிறார்கள். உன் வாழ்க்கை உன் கையில் என்று கூறுவார்கள். ஆயர்கலைகள் 64இல் ஒன்றாக விளங்கக்கூடிய ஜோதிட கலையில் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் இந்த கைரேகை. அப்படிப்பட்ட கைரேகையில் கட்டை விரல் என்பது சுக்கிரன் விரல் என்று கூறப்படுகிறது. இதற்கு அங்குஷ்டா என்று கூறுவார்கள். இரண்டாவதாக ஆள்காட்டி விரல் குரு விரல் என்று கூறுவார்கள். இதை தட்சணி என்று கூறுவார்கள். மூன்றாவது விரல் பாம்பு விரல் என்றும் சனி விரல் என்றும் கூறுவார்கள். இதன் பெயர் மத்தியனா. நான்காவது விரல் மோதிர விரல் என்று கூறுவார்கள். இதன் பெயர் சூரிய விரல். இது அனாமிகா என்று கூறுவார்கள். ஐந்தாவது விரல் சுண்டி விரல். இது புதன் விரல் என்று கூறுவார்கள். இது கனிஷ்டிகா என்று கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் கட்டை விரல் என்பது அங்குஷ்டா என்றும், ஆள்காட்டி விரல் என்பது தட்சணி என்றும், சனி விரல் என்பது மத்தியனா என்றும், மோதிர விரல் என்பது அனாமிகா என்பதை பற்றியும், சுண்டி விரல் கனிஷ்டிகா என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்டது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், பாம்பு விரல், மோதிர விரல், சுண்டி விரல் எது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.